இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. பல்லாரி பச்சை மிளகாலாம் போட்ட சம்பல் ரெடி பண்ணியாச்சு. அவிச்ச முட்டை, அது கூட கட்டா மீட்டா சிக்கனு. இது நானே புதுசாக க்ரியேட் பண்ணேன். இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் செஞ்சுருக்க மாட்டியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி மதியான சாப்பாடு நம்ம வீட்டில் இதுதான். இந்த கட்டா மிட்டா சிக்கன் உருவானதுக்கு ஒரு சுருக்க கதையே இருக்குது. நான் சிம்பிளாக சொல்கிறேன், பார்த்துக்கிடுங்க. சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு குக்கரில் எல்லாத்தையும் கூட்டி வச்சு குக்கரை மூட போகிற நேரத்தில் கிண்டி பார்க்குறேன். ஒரே தண்ணி காடாக இருந்துச்சு. என்னத்தையோ மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி மண்டையை உடச்சி உடச்சி யோசித்து பார்க்குறேன். அப்புறம் தான் தெரியுது சிக்கனை போட மறந்துட்டேன். ஐயோ சிக்கனை போட மறந்துட்டேன்னு சொல்லி அந்த இரும்பு சட்டியில் கொண்டு போய் சிக்கனை போட்டு அது கூட இஞ்சி பூண்டு உப்பு கருவேப்பிலை அப்புறம் சிக்கன் மசாலாலாம் போட்டு நல்லா சிக்கன் நல்லா வேக வச்சு அதை எடுத்து சிக்கன் பிரியாணியில் போட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி ரெடி ஆச்சு. இந்த சிக்கனில் வேக வைக்கும்போது தனியாக கொஞ்சம் சிக்கனை வந்து அப்படியே கடாயில் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணி இறக்கியாச்சு. இதில் தக்காளி வெங்காயம் எதுவுமே போடலை. இது மாதிரி தான் சிக்கன் போட்டேன்னா இந்த கட்டா மிட்டா சிக்கன் வந்து வேறு லெவல் வந்துச்சு. என் பிள்ளைலாம் சாப்பிட்டுட்டு அருமையாக இருக்குந்துச்சு.